அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். நாள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, சப்தமி திதி, தேய்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயும் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டுப்பட்டது மனசுக்கு நிம்மதி தரும். அதில் மூலா நட்சத்திரங்கிறது பேசிக்கலாக கேத்துவுடைய நட்சத்திரம். ஆனால் அந்த கேத்து வந்து இன்றைய நாள் ஹஸ்த நட்சத்திரத்தை பிரயாணம். ஆக்சுவலாக கேத்து எந்த நட்சத்திரத்தை மேலே பிரயாணம் பண்ணும் பொழுது எஃபெக்ட்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் ஹஸ்த நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது எஃபெக்ட் வந்து இம்மிடியேட்டாக இருக்கும். அதுவும் நெகட்டிவ் எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து இந்த நாளில் பொதுவாகவே எல்லோரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கணும். கோபதாபங்களை குறைத்துக்க வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த நாளில் எல்லாத்துலேயுமே கோபதாபங்களை தவிர்க்கணும். உணவில் கட்டுப்பாடு வேணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சித்தி, அத்தை இந்த மாதிரி பெண் சம்மந்தப்பட்ட, மூத்த பெண் சம்மந்தப்பட்ட நபர்கள், அதுவும் ரத்த பந்தங்கள், செகண்ட் லெவல் ஆஃப் ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்களோட உடம்புல பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தைகளுடைய உ உடல்நிலைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கோல்டஸ், இன்ஃபெக்ஷன்ஸு, ரேஷஸ் இந்த மாதிரி விஷயங்கள், மன அமைதி கெட மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு திடீர்னு டிப்ரெஷன்ருவாங்க, எதனாலன்னு தெரியாது. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்திங்கிறது இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் கூட எடுத்துக்கவே மாட்டீங்க. There is no emotion in me left அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவீங்க. ரொம்ப முக்கியமாக பிளான்லலாம் நிறையா சொதப்போம். நிறைய பேருக்கு செஸ்ட்டு கன்ஜஷன், சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வந்து உங்கள் உடம்பை கவனமாக பார்த்துக்கிறது, பாதுகாக்கிறது, அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ரிலேட்டிவ்ஸு, சொந்த பந்தங்கள் கூட வேலை செய்கிறவங்க, இவங்க மூலியமாக நிறைய தொந்தரவுகள் வரும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு கெடாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். சில பேருக்கு காதில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நாளில் வந்து நம்ம பேசக்கூடிய கம்யூனிகேஷன் ஏதாவது ஒரு இதில் கட் கட்டாக இருக்கும். கெடு கம்யூனிகேஷன், அதாவது தெரியாமல் வந்து ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருள் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும், தனப்பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கணும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எல்லாம் பார்த்துக்கணும். மெயினாக வீட்டில் பெரியவங்ககிட்ட ரொம்ப கவனமாக அரவணைச்சு பேசுறது நல்லது. தேவையில்லாமல் சண்டை சண்டைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் தான். கொஞ்சம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு காது, இடது காதில் பிரச்சனை வரலாம், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு தலைவலி, வேதனைகள், டென்ஷன், நிறைய தலையில் நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறும். ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கோவ கோவத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலை தொழில்களில் இன்ட்ரெஸ்ட் வராது. நைட் நேரம் நிறைய டென்ஷனை கொடுக்கும், வயிறு உப்புசத்தை கொடுக்கும், நிறைய கடன் தொல்லைகளால் இவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னத்துக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி, தூக்கமின்மையினால் பாதிக்கிறது, கடுமையான கன்ஃபியூஷன், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள், மூத்த சகோதரிகள், அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் யாராவது மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க மனசு வாக்குவாதங்கள், சிக்கல்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்ப்பது நல்லது. நம்பி யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. நண்பர்களை இன்றைய நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பக்கூடாது, பெரிய பிரச்சனை கொடுத்துரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒன்று சரியில்லையேங்கிற மாதிரி இருக்கும். வேலையில் இன்ட்ரெஸ்ட் வராது. இல்லைன்னா கோவம், ஒரே தேவையில்லாத கோவம், பயணங்கள்னால டென்ஷன், அதாவது எதிர்பாராத கெட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வேலைகளில். ஸோ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, கால் முட்டியில் வந்து கவனமாக பார்த்துக்கிறது. வேலையெல்லாம் வந்து சின்னதாக யாராவது திட்டினா கூட அது எறும்பு கடிச்ச மாதிரி சொல்லியிருப்பார், ஏன் பண்ண முடியாதா, டைமுக்கு சொல்கிறோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா ஒரு யானை வந்து உங்களை மிதித்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, என்ன இப்படி அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணுறது. வேலைன்னு வந்துச்சுன்னா அவமானம்லாம் இல்லை, தூக்கி வீசிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி நாட்கள் இதை மட்டும் பார்த்துக்கொள்வது நல்லது. பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி கெடுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் தப்பாக இருக்கலாம், உங்களுடைய யூகனை சக்திகள் தப்பாக இருக்கலாம், உங்கள் பிரயாணங்களில் தடை ஏற்படலாம், ஏதோ ஒன்று சரியில்லைங்கிற மாதிரி கன்ஃபியூஷன், ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் ஏற்படக்கூடிய நாள். பொறுமை காப்பது நல்லது. ரொம்ப முக்கியமாக யோக நரசிம்மர் வழிபாடு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் இருந்தாலும் வீட்டில் ஆண்கள் சொல்கிறத விட பெண்கள் சொல்கிறது தான் வந்து எப்பவுமே நடக்கும். அது வந்து கெட்ட விஷயமா இருந்தாலும் அதுதான் பண்ணணும்னு சொல்லி அவங்க ஃபேமிலியே சேர்த்து உங்களை வந்து புஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாட்கள் இதை மட்டும் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள், பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் வராது. நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு அதை விடவே மாட்டீங்க. அது எப்போ அதுதான் நடக்கணுங்கிற ஒரே ஒரு பஞ்சாயத்தோட உட்காந்துருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்த நாளில் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன அமைதி கெடுவது, டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அவங்களுக்கு கதை புரிய வச்சே கதை சொல்லியே வேலை முடிஞ்சு. இந்த ரோபோ சங்கர் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி காலையில் அஞ்சு மணி ஆச்சா சோ சேவல் வந்துதா அப்படிங்கிற மாதிரி கதை ஆரம்பித்து வேலையை முடிச்சிருவீங்க. தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்கிங் போங்க, மனசை புத்துணர்ச்சியாக வச்சுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாளை மாறட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம டெய்லியும். அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு ரிசல்ட்டும் வந்துட்டு இருக்கு. ரொம்ப நன்றிகள். இதை வந்து நிறைய பேர் நான் ஆடியோ மெசேஜில் கொடுத்தாலும் ஸ்டில் அதை பார்க்குறீங்க. அது நேர்லேயும் வந்து என்னை பார்க்கும்போது கன்சல்டேஷன் மூலியமாகவும் சொல்கிறீங்க, ஃபோன்லேயும் வந்து தொடர்பு கொண்டு ரொம்ப நன்றி சார்னு சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி. Because இன்னும் உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு இல்லாமல் இது நடக்காது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.